ஏ ஆத்தா, என் தாயி முத்தாரம்மா, என் கொலசக்காரி இருக்கியா இல்லையா? ஏல அக்கங்க, என்னத்தை நான் சொல்ல ஐயா? ஏன் இந்த bayilvan ranganathan ஐயா, உங்களுக்கு தான் ஐயா அந்த பதிவு. வயசான காலத்தில் சுகர் மாத்திரையை போட்டோமா, பிபி மாத்திரையை போட்டோமா, வீட்டில் கஞ்சி கிஞ்சியை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்தோமான்னு இல்லாமல் எதுக்குய்யா அந்த யூடியூப் பக்கம் வந்து இப்படி வந்து எல்லோரும் தாலியாக இருக்கிய? இந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இருக்குல்ல, nayanthara அக்காவுக்கும் நம்ம dhanush அண்ணனுக்கும் ஒரு சண்டை போய்கிட்டு இருக்குல்ல, அதை அண்ணாச்சி பேட்டியில் சொல்லுதாவலாம் அவங்க சேனல் யூடியூப் சேனலில். என்ன சொல்லுவா தெரியுமா? nayanthara என்ன கண்ணகியா? nayanthara அக்காவுக்கு 5 லவ், 5 காதல் முடிஞ்சு 6வதாக தான் விக்னேஷ் சிவன் கல்யாணம் முடித்தார், நீ என்ன கண்ணகியான்னு கேட்கிய. ஐயா நான் என்ன கேட்கேன், bayilvan ranganathan ஐயா, அவங்க லவ் பண்ணுதாங்க, என்னத்தையும் பண்ணுதாங்க, அது அவங்களோட பொதுவான ஒரு விஷயம், ஒரு பர்சனல் விஷயம், சரியா? வல்லவன் படத்தில் சிம்பு லவ் பண்ணீங்க, ஒவ்வொரு அது யாரெல்லாமோ லவ் பண்ணேன்னு சொல்லுவீங்க, அதை நான் பேரை சொல்ல விரும்பலை ஐயா, சரியா? இருந்தாலும் dhanushும் nayantharaவும் நல்ல ஒரு நண்பர்கள்னு எல்லாருக்கும் ஊர் உலகத்துக்கே தெரியும். நீங்கள் வந்து இப்படி ஒரு பெரிய மனுஷன் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்திருப்பியா, இப்படி சம்மந்தம் பண்ணியிருப்பியா? உங்களுக்கு ஏன் இந்த வீண்டாத வேலை? அடுத்தவன் குடும்பத்தில் என்ன நடக்கு, அடுத்தவன் பொண்டாட்டி எங்கே போனான், எவன் பொண்டாட்டி எவன் கூட போனான், இது ஒரு பேட்டின்னு சொல்லி இது ஒரு யூடியூப் சேனலை வச்சு நீங்கள் இப்படி சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு தேவைதான ஐயா? அந்த அம்மா கேரளாவில் பிறந்தாங்களாம். ஏன் கேரளாவில் பிறந்தாங்கன்னா எதில் பிறந்தானே, அவங்க இந்தியன் தானே, இந்திய குடிமகள் தானே, ஓட்டு போடுற உரிமை எல்லாத்துக்கும் இருக்குல்ல. நான் என்ன சொல்லுதுன்னா, அவங்க எங்கேயும் பிறக்கட்டும், என்ன இதாக இருக்கட்டும், முத முதல்ல தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தது டேரக்டர் ஹரி சாரு ஐயா படத்தில் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னீங்க. ஆமாம் கொண்டு வந்தீங்க, இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன கேட்கேன், தேவையில்லாமல் போயிட்டு ஒரு பொம்பளையாள் சாமத்துலேயே விழாதீங்க, உங்களுக்கு வயசாயிட்டு, சரியா? எவங்க ஐயா இன்றைக்கி dhanush அண்ணனும் nayantharaக்காவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனாயிரம் கோடியை வச்சுருப்பாங்க, சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, பணம் பேர் புகழோடு இருக்காங்க. இன்றைக்கி சினிமாக்காரங்க 2 பேரும் சண்டை போட்டு கிடக்காங்கன்னா, நாளைக்கு ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டாங்கன்னா 2 பேரும் ஒன்றா இருப்பாங்க, சேருவாங்க, அவங்க சேர்ந்துக்கிடுவாங்க. நீங்கள் இந்த வயசான காலத்தில் போய் ஒரு பொம்பளை பிள்ளைய இப்படி குறை சொல்லி வீடியோ போடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை, சரியா? ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி தவறான கருத்து போடாதீங்க. அவள் என்ன கண்ணையான்னு கேட்கிங்க, இதெல்லாம் கண்ணையெல்லாம் எதுக்கு உள்ளே இழுக்கிங்க? அவங்கெல்லாம்.